திருமயத்தில் 100 நாள் வேலை திட்டம் நடக்க கோரி மனு. திருமயத்தில் 100 நாள் வேலை திட்டப்பணி. இந்த பணி ஒவ்வொரு பெண்மணிகளுக்கும் குடும்பத்தினுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு நடைபெற்று வந்தது. ஆனால் தற்பொழுது பேரூராட்சியாக மாறிய பிறகு 100 நாள் வேலை திட்டப்பணி நடைபெறவில்லை எனவும் எந்த சூழ்நிலையிலும் 100 நாள் வேலை திட்டம் நிறுத்தக்கூடாது என திருமயம் ஊராட்சி சார்பாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் PDO Srinivasan அவர்களிடம் மனு ஒன்றை கொடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றார். இந்நிகழ்ச்சியில் பெண்கள் 100க்கு மேல் சிறப்பாக கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடமிருந்து நல்ல தகவல் வெளியாகும் வரை 100 நாள் வேலை திட்டப் பணியில் உள்ள மக்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக ஊராட்சி முற்றிலும் புறக்கணிப்பு. அரசாங்கம் வெளியிட்ட டவுன் பஞ்சாயத்துக்கு கெஜெட் மட்டும் தான் வெளியிடப்பட்ட ஒழிய அரசாங்கம் வெளியிடப்படவே இல்லை. இன்னைக்கு வரை வில்லேஜ் பஞ்சாயத்து தான் இருக்கு. ஏப்ரல் மாதம் மே மாதம் வழங்க வேண்டிய வேலைகள் இதுவரை புறக்கணிச்சிருக்காங்க மக்கள். அதனால் மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியம் பாதிக்கப்படுது. அது உடனடியாக உங்களுடைய தலைமையில் பரிசீலனை செய்யப்பட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நடவடிக்கை ஒரு பையனும் ஸ்கீம் கொண்டு வரலாம் கரெக்ட் பண்ணுவோம். மக்கள் 500 பேர் நிற்கிறாங்க. தெரியும். அரசாங்க கெஜெட் வெளியிடப்பட்டது ஒழிய இந்த அரசாங்கம் வெளியிடாம கலைஞருடைய கனவுகளை நிப்பாட்டிட்டீங்க, 6,000 நிப்பாட்டிங்க, ஏஜ் நிப்பாட்டிங்க. ஏன் மக்கள் வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வர நிப்பாட்டினா நம்ம எப்படி மக்கள் வளர்ச்சிங்க, திரும்ப எப்படி முன்னேறும்? ஒரு திட்டம் வருதுன்னா முன்னேறுவதற்காக ஒரு திட்டம் வருது. ஆனா முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டதுன்னா திரும்ப ஊராட்சி என்ன செய்யுது? திட்டத்தை அரசாங்கம் வெளியே கெஜெட் வெளியிடப்பட்டது மட்டும் அரசாங்கம் வெளியிடாம இவ்வளவு திட்டத்தை எந்த அடிப்படையில் நிப்பாட்டி வைக்கிறீங்கிறத எனக்கு தெரியல.